திருமணமான பெண்ணுக்கு என்ன கஷ்டம், என்ன வலி, சொல்ல முடியாத என்ன ஒரு வேதனை வந்தாலும் அந்த பெண் வெளியில சொல்லிடவே கூடாது. மீறி சொன்னா ஆம்பளைங்கன்னா அப்படி இப்படி தான் இருப்பாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போ, கண்டுக்காம போ, கடந்து போ அப்படின்னு சொல்லி அப்படியே எந்த விஷயத்தையும் சொல்ல விடாம பண்ணிடுவாங்க. இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, கொஞ்ச நாள்ல சரியா போயிரும், கொஞ்ச நாள்ல சரியா போயிரும், குழந்தைங்க வந்ததுக்கு அப்புறம் சரியா போயிரும், குழந்தைங்க வந்ததுக்கு அப்புறம் குழந்தைங்களுக்காக வாழு, என்ன கஷ்டத்தை அவன் கொடுத்தாலும் சரி, உன்னை கொன்னே போட்டாலும் சரி, நீ அட்ஜஸ்ட் பண்ணி குழந்தைங்களுக்காக வாழு அப்படின்னு அறிவுரை சொல்லுவாங்க. அதையும் மீறி அந்த பொண்ணு சொல்ல முடியாத வலி வேதனையை மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணிட்டா போதும், இதெல்லாமா வெளியில சொல்லுவாங்க, குடும்பம்னா 1000 இருக்கும், எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் அவங்கவங்க வீட்டுல நடந்தா வேதனை, அடுத்தவங்களுக்கு வந்தா சம்பவம். இதையெல்லாம் சொன்னா இப்படி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே சொல்ல முடியாம அந்த பெண் தற்கொலை பண்ணிக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் என்ன சொல்றது, சொல்லியிருக்கலாம்ல, சரி பண்ணிருக்கலாம்ல, இந்த பொண்ணு ஏன் இப்படி பண்ணுச்சு, எதுக்காக இப்படி பண்ணுச்சு அப்படின்னு அந்த பொண்ணு இறந்து போனதுக்கு அப்புறம் கூட்டம் போட்டு நியாயம் பேச வேண்டியது. ஆனா ஒரு பெண் தைரியமா ஒரு பிரச்சனையை சொல்லக்கூடிய ஒரு சமுதாயத்துல நாம வாழவே இல்லை அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஒரு பெண்ணுனா சுமை தாங்கி தான், சுமைகளை நீ தாங்கி தான் ஆகணும், தாங்கி தாங்கியே நீ சாகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியே ஒரு ஒரு ஆணும் ஒரு பெண் பிள்ளைகளை இப்படியே கொடுமைப்படுத்தி படுத்தி படுத்தியே சாகடிக்கிறாங்க. எந்த சம்பவம் நடந்தாலும் சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்படி கூட்டம் கூட்டமா பேசிட்டு கடந்து போயிருவோம். இந்த சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் நடந்துகிட்டே தான் இருக்கும். மொத்தத்துல பெண்கள்னா சுமைகளை தாங்கி தாங்கி சுமை தாங்கியா மட்டும்தான் வாழ்ந்து சாகணும்.